அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 29ஆம் தேதி மதுரையில நேரடி நட்சத்திர ஜோதிட வகுப்பு நம்ம நடத்த போறோம். ஏற்கனவே என்னுடைய நட்சத்திர திறவுகோல் புஸ்தகத்தை நிறைய பேர் நீங்க படிச்சிருக்கீங்க. அந்த புஸ்தகத்துல சொல்லப்பட்ட விஷயங்களை வகுப்பாக நடத்தி கொடுக்க நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. முதல் முறையாக மதுரையில நேரடியாக இந்த வகுப்பை நம்ம நடத்த போறோம். இந்த வகுப்புல நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்களுடைய அடிப்படை சில அறிமுகங்கள் நான் சொல்றேன். நட்சத்திரம்னா என்ன? எல்லாருக்கும் நட்சத்திரம்னு சொன்னோம்னா அவங்கவுங்க பிறந்த நட்சத்திரம் ஞாபகம் வந்துடும். எல்லாருக்குமே அவங்கவுங்க பிறந்த நட்சத்திரம் என்னன்னு தெரியும், அந்த ராசி என்னன்னு தெரியும். இந்த நட்சத்திரத்தை நம்ம எதுக்கு பயன்படுத்துறோம்? கோயிலுக்கு போனா நம்ம நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்றதுக்கு பயன்படுத்துவோம். நமக்கு ஒரு சுபகாரியம் நடக்க போகுது, இப்ப திருமணம் உள்ளிட்ட விஷயங்களுக்கு என்ன பண்றோம்னா, பொண்ணு பாக்குறதுக்கு இல்ல மாப்பிள்ளை பாக்குறதுக்கு ஜாதகத்தை எடுத்துட்டு போவோம். நம்ம பையன் ஜாதகமோ பொண்ணு ஜாதகமோ எடுத்துட்டு போய் நம்ம பிள்ளைகளுடைய நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நட்சத்திரம் எல்லாம் பொருத்தமுள்ள நட்சத்திரம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஜோசியத்தை கேட்டு திருமண பொருத்தம் பாக்குறதுக்கு பயன்படுத்துறோம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல காரியம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நட்சத்திரத்தை வச்சுதான் என்ன பண்ணுவாங்க ஜோதிடர்கள், உங்களுக்கு ஒரு நல்ல நாள் முகூர்த்தம் தேதியெல்லாம் குறிச்சு கொடுப்பாங்க. இது திருமணம் உள்ளிட்ட எல்லா சுபகாரியங்களுக்கும் இந்த விதிமுறை பொருந்தும். நட்சத்திரமும் காற்றும் வேற வேற கிடையாது. நாம பிறக்கும் போது பூமியில பிறந்த உடனே தாய் வயிற்றிலிருந்து வெளியே வந்த உடனே முதல் மூச்சு காற்றை எப்ப உள்ள வாங்குறோமோ அப்பல இருந்து இந்த உலகத்துடைய தொடர்புகளை நாம வந்து கர்மவினை பயனாக அனுபவிக்க ஆரம்பிப்போம். அப்ப அதை தொடர்புபடுத்துற மையப்புள்ளி தான் நம்முடைய பிறந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுல நம்முடைய ஆயுட்கால பலாபலங்கள் அனைத்தும் ஒரு ஆரம்ப புள்ளியாக எடுத்து சொல்றதுதான் ஜோதிடம், ஜாதகம், தசாபுத்தி பலன்கள் எல்லாமே இதுலதான் இருக்கு. இதுல எல்லாருக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பிறந்த நட்சத்திரம் நமக்கு வந்து அதிர்ஷ்ட நட்சத்திரம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே நம்ம பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது நமக்கு அதிர்ஷ்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது கிடையாது. உதாரணத்துக்கு உங்க ஜென்ம நட்சத்திரத்துல என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு இருக்கு. இப்ப கவனிச்சு பாருங்க. ஜென்ம நட்சத்திரத்துல நீங்க திருமணம் செய்யக்கூடாது, மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடாது, உங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் நடத்தக்கூடாது. ஒரு பெண்ணா இருந்தா பெண்ணுக்கு ஜென்ம நட்சத்திரத்துல சீமந்தம் நடத்தக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்துல நீங்க புதுசா வீடு கட்டி போகலாம். ஒரு புதுசா நீங்க ஒரு குழந்தைய போய் பள்ளிக்கூடத்தை சேர்த்து படிக்க வைக்கிறீங்க, படிப்பை ஆரம்பிக்கலாம். இப்படி நம்ம ஜென்ம நட்சத்திரத்திலேயே பாத்தீங்கன்னா இதுதான் செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற முரண்பாடுகள் இருக்கு. அப்படின்னா நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் எது அப்படிங்கிற கேள்வி வரும். நாம பிறந்த நட்சத்திரத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில வரக்கூடிய நட்சத்திரங்களை தாராபலன் அப்படிங்கிற அடிப்படையில என்ன பண்றாங்கன்னா, இது எது இந்தந்த விஷயங்களுக்கு நல்லதை செய்யும், உயர்வை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அப்ப அதன் அடிப்படையில தான் உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு வீடு கட்ட போறீங்க, ஒரு நல்ல நாள் பார்த்து வீடு கட்டணும், உங்களுக்கு ஒரு திருமணம் செய்ய போறாங்கன்னா இந்த நட்சத்திரத்துல நீங்க திருமணம் செய்தா உங்க திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே தீர்மானிக்கப்படுகிறது. எந்த அடிப்படையில கேட்டீங்கன்னா நட்சத்திரத்தினுடைய தாராபலன்கள் அடிப்படையில தீர்மானிக்கப்படுது. அப்போ ஜென்ம நட்சத்திரம் ஒரு அதிர்ஷ்ட நட்சத்திரமானு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் இது பொருந்தாது. உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களுக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் எத்தனை சதவீதம் நல்லது செய்யும், எந்த அளவுக்கு ஒரு நட்சத்திரத்தை நீங்க நம்பலாம், அப்ப அந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள், அந்த நட்சத்திரத்துல பெயர் முதல் எழுத்து அமைந்த ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், ஒரு நபரா இருக்கட்டும், ஒரு பொருளா இருக்கட்டும், உங்க வாழ்க்கையினுடைய வெற்றியை தீர்மானிக்கிறது முக்கிய பங்களிப்பு ஏற்படுத்தும். அப்ப இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த நட்சத்திரங்களுடைய சூட்சுமங்களை நீங்க வந்து தெளிவாக இந்த வகுப்புல வந்து கலந்துகிட்டா நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில நிச்சயமாக அடுத்த கட்ட வெற்றியை நோக்கி நகர முடியும். இதுல நாம நம்முடைய ஆய்வு எதை சார்ந்து இருக்கும்னு பாத்தீங்கன்னு சொன்னா நட்சத்திரங்களுடைய சம்பத்து தாரா இயக்கம், ஒட்டுமொத்த இந்த பிரபஞ்ச இயக்கமுமே ஒருத்தர் பிறந்த நட்சத்திரத்துல இருந்து இரண்டாவது நட்சத்திரத்தை சார்ந்துதான் அந்த அதிர்ஷ்டம் அல்லது நல்ல மாற்றம், முன்னேற்றம் எல்லாமே தீர்மானிக்கக்கூடிய ஆரம்ப புள்ளி அப்படிங்கறத நம்ம ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்கோம். அதைத்தான் நட்சத்திர திருப்புகழ் புஸ்தகத்துல நம்ம வாசகர்களுக்கு ஆய்வு பண்ணி எழுதியிருக்கோம். நிறைய பேர் அதை இன்னைக்கும் பயன்படுத்தி இருக்காங்க. வாழ்க்கையில அவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நமக்கு ஃபீட்பேக் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் நீங்க சொந்தமாக சுயமாக ஆய்வு செய்து இதுல கலந்துகிட்டு நீங்க வந்து பயிற்சி பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு எந்த நட்சத்திரம் வேலை செய்யும், எந்த நட்சத்திரம் நல்லது செய்யும், எதை நம்ம நம்பலாம், என்னென்ன காரியங்களுக்கு எந்தெந்த நட்சத்திரங்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா நீங்க இந்த வகுப்புல வந்து கலந்துகிட்டு நீங்க தெரிஞ்சுக்க முடியும். எல்லாரும் வாங்க. மதுரையில டிசம்பர் மாசம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில நேரடி வகுப்பு நடக்குது. மதிய உணவு உங்களுக்கு வழங்கப்படும். எல்லாரும் மதுரைக்கு வாங்க. மீனாட்சி அம்மனுடைய திருவருளோடு ஜோதிடத்தினுடைய அடுத்த கட்ட சூட்சுமங்களை தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் நடக்கட்டும். நன்றி.